வயசானவங்களும் அந்த தற்கொலை முயற்சி, அகால மரணம்ன்றது நடக்குது இல்லையா? இந்த மாதிரியான ஆன்மாக்கள் யாரை வந்து முதல்ல நாடும்?
கிடையாது இல்லையா? பட்டு அந்தந்த நேரத்தில் அது நடந்தே தீரும். நல்லது, இன்பம், துன்பம், சந்தோஷம், துக்கம் மாதிரி பொறப்பு இறப்பு மாதிரி உனக்கு இறப்பு வரும். நார்மலாக இருக்கும்போது ஒரு ஊசி போகிறதுக்கு கூட அலறுவோம். ஆனால் அதே அந்த தருணம் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ பெரிய மாடி இருந்தாலும் ஆண்லேயும் ஏறுவான், பெண் பெண்லேயும் ஏறுவான். அவளுக்கு எந்த உடம்பு அவளுக்கு விருப்பப்படுறாளோ அந்த உடம்பை வச்சு அவளுக்கு தேவையான விஷயத்தை அவள் பயன்படுத்திக்கிறதுக்காக தான் அது உடம்புக்கிறதுக்கே அந்த ஒரு வசியத்தன்மை அவங்களுக்கு கூட்டும். பூவெல்லாம் வச்சு ட்ரெஸ்ஸு போட்டாங்கன்னா அந்த கலையே தனியாக வரும், அழகாக இருப்பாங்க, அந்த ஒரு அமைப்பே தனியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏறும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், நிறைய ஆன்மாக்களை பத்தி ஆவிகளை பத்திலாம் நீங்க சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில அகால மரணம் அடைந்த ஆன்மாக்கள், அது ஆணோ அல்லது பெண்ணோ இல்ல முதியவரோ, ஏன்னா நிறைய பேர் இப்போ ஒரு ஐம்பது வயசு ஆளுங்க கூட தூக்கு போட்டுக்கிற செய்தி வந்து நம்ம நியூஸ்ல எத்தனையோ பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப சமீபத்துல கூட சிலிண்டரை வெடிக்க வச்சு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் இறக்கறதுக்கு முயற்சி பண்ணி ஒய்ஃப் இறந்துட்டாங்க. அவன் ஹஸ்பண்ட் வந்து அந்த தீக்காயத்தோட ரொம்ப முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காருன்னு இப்போ ரெண்டு நாள் முன்னாடி கூட ஒரு நியூஸ் பார்த்தோம். ஸோ வயசானவங்களும் அந்த தற்கொலை முயற்சி, அகால மரணம்ன்றது நடக்குது இல்லையா? இந்த மாதிரியான ஆன்மாக்கள் யாரை வந்து முதல்ல நாடும்?
ரொம்ப கரெக்டாக கேட்டீங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா பொறுப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்குமா? இல்லாமல் கிடையாது இல்லையா? பட்டு அந்தந்த நேரத்தில் அது நடந்தே தீரும். நல்லது, இன்பம், துன்பம், சந்தோஷம், துக்கம் மாதிரி பொறப்பு இறப்பு மாதிரி உனக்கு இறப்பு வரும். பட்டு அது வர்றது டைமுக்குள்ளேயே நீ பண்ணுற பாவமே உன்னை கொல்றது தான் அந்த கர்மான்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு நபரும் சூசைட் பண்ணிக்கிறான், தூக்கு மாட்டிக்கிறான், இல்லை அவங்களே எரிஞ்சிக்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி வெடிக்க வச்சுக்கிறாங்க, இல்லை இப்போ ட்ரெயினில் குதிக்கிறது, தண்ணியில் குதிக்கிறது, கடலில் சாவுறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு மனுஷனும் உங்களை பிடிச்சி தள்ளுறது கிடையாது. உங்களோட மனசும் உங்களோட மைண்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களை பண்ண வச்சிரும். என்னென்னு நம்மளே எதை பண்ணிக்கலாமா, என்ன பண்ணிக்கலாமா, அந்த பண்ணிக்கலாம், டாட் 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 அப்படின்னு சைக்கோ மாதிரி பண்ணி யோசிச்சு யோசிச்சு ஒரு செகண்டில் உங்களை அறியாமல் நீங்கள் பண்ணிவிடுவீங்க. நீங்கள் நார்மலாக இருக்கும்போது ஒரு ஊசி போகிறதுக்கு கூட அலறுவோம். ஆனால் அதே அந்த தருணம் ஆயிடுச்சுன்னா எவ்வளோ பெரிய மாடி இருந்தாலும் கீழே குதிச்சிருவாங்க, எவ்வளோ பெரிய விஷயத்தை கூட பண்ணிவிடுவாங்க. எவ்வளோ ட்ரெயின் ஒரு சின்ன வண்டி வந்தாலும் நம்ம விழுந்துரும்னு தெரியும். ஆனால் இருந்தாலும் ஒரு ட்ரெயினுக்கு முன்னாடி சில பேர் விழுந்து மரணம் ஆயிடுறாங்க. அப்படின்னு இருக்கும்போது அந்த ஒரு தருண இடத்துல என்ன நடக்கும், அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளை துரத்திட்டே இருக்கிற நம்ம கர்மா.
இதுதான் ஃபஸ்ட்டு ஒன்று. ஸோ அந்த மாதிரி கர்மா இருந்து அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே அவங்களோட மரணத்தை தேடிக்கிறாங்க அப்படின்னும் போது அதில் ஒரு முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தூக்கு மாட்டிக்கிறது ஒன்று, தன்னை எரிச்சிக்கிறது ரெண்டு, மூணாவது இந்த மேலே இந்த கீழே குதிக்கிறது, தண்ணியில் எதுனா மூச்சு திணற திணற எது எதெல்லாம் இறந் அவங்கள அவங்க ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு டைமுக்கு முன்னாடியே அவங்க உயிரை பிரியுதுன்னா அப்போது அவங்க ஆத்மாவை அலையக்கூடிய விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா அவங்க டைம் ஆன அவங்களுக்கு டைம் அவங்களுக்கான டைம் வரல. அந்த ஒரு வருஷம் ஆலகண்டம் வந்துச்சுன்னா அங்கே அங்கே தான் சுற்றும், அது அங்கே தான் உலாத்திட்டு இருக்கும். அப்படி உலாத்தும் போது அதை யாரை போய் தாக்கும்னு கேட்டிங்கன்னா எல்லா நபரையும் தாக்குமான்னு கேட்டால் தாக்காது. சரிங்களா? சில ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா சில ஒரு புதுசாக ஏஜ் அட்டன் பண்ண ஒரு ஒரு பொம்பளை பொண்ணாகட்டும், புரியுதுங்களா? முதல்ல ஆணு பெண் அது வித்தியாசம் இருக்குது. ஒரு ஆண் இருக்கான் அப்படின்னா ஒரு ஆணு வந்து ஒரு பொண்ணு மேலே தான் ஏறணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஆண் ஒரு ஆண் மேலேயும் ஏறலாம், ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு மேலேயும் ஏறலாம். மாற்றி கூட உடம்புல யூஸ் ஆகும். இதுதான் உண்மை. சில பேர் நினைக்கிறாங்க பெண்ணுன்னா வந்து ஆணுக்கு தான் ஏறும், ஆணுன்னா பெண்ணுக்கு தான் ஏறும்னு நினைக்கிறாங்க. ஆண் ஆண்லேயும் ஏறுமா, பெண்ணு பெண்லேயும் ஏறுவான். அவளுக்கு எந்த உடம்பு அவளுக்கு விருப்பப்படுறாளோ அந்த உடம்பை வச்சு அவளுக்கு தேவையான விஷயத்தை அவள் பயன்படுத்திக்கிறதுக்காக தான் அது உடம்புக்குள்ளே போகிறது. போய் படத்தில் கட்டுற மாதிரி ஜிங் ஜாங்லாம் பண்ணுறது கிடையாது. அவங்க அந்த ஆசை, ஒரு சாப்பிட்றதாகட்டும், மேக்கப் பண்ணுறதாகட்டும், அவங்க என்ன ஒரு ம மனுஷனாக அந்த உலகத்தில் வாழும்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும்போது அவங்க என்னென்னலாம் ஆசைப்பட்டாங்களோ அது எல்லாமே அவங்க உடம்புல போய் அவங்க பயன்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து உடம்புல ஏறுறது. இது எல்லாருக்குமே இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இப்போ தர்கா வாசலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பேய் பிடிச்ச மாதிரி கத்துறாங்க, ஆத்மா பிடிச்ச மாதிரி. அதில் ஒன்று தான் உண்மையாக இருக்கும். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பித்து பிடிச்சதும் பைத்தம் பிடிச்சதும் உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஏவலாலையும் செய்வினையாலையும் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இயல்பாக வந்து ஒரு உடம்புல வந்து ஏறுதுன்னா நிறைய பேருக்கு ஏறாது, சி ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் ஏறும். இதுதான் உண்மை. அந்த மாதிரி உடம்புல பிடிச்சிருக்கணும் போது யாரை பிடிக்கணும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ஏஜ் அட்டன் பண்ணிவிட்டு புதுசாக அந்த ஏஜ் கன்னி கல்யாணம் இருக்கிற ஒரு பெண்ணு, இல்லை புதுசாக கல்யாணம் ஆகிருக்கிறவங்க, புதுசாக இல்லை புதுசாக ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கிறவங்க, இல்லை குழந்தை பிறந்து இருக்கிறவங்க, நீச்ச உடம்புக்காரங்க, நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கு, அதிகமாக முடி வச்சுருக்கிறவங்களுக்கு, அதிகமான அழகு இருக்கிறவங்களுக்கு, ஆடை அலங்காரம் உடை அலங்காரம் மாதிரி பார்க்குறதுக்கே அந்த ஒரு வசியத்தன்மை அவங்களுக்கு கூட்டும். பூவெல்லாம் வச்சு ட்ரெஸ்ஸு போட்டாங்கன்னா அந்த கலையே தனியாக வரும், அழகாக இருப்பாங்க, அந்த ஒரு அமைப்பே தனியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏறும். ஆசைப்படுவோம். எப்படின்னா இந்த உடம்பு போயிடலாம், இவ்வளோ அழகாக இருக்கே, இவ்வளோ அழகான முடி இருக்கே, இவ்வளோ அழகான நெத்தி இருக்குது, பல் அழகாக இருக்குது, காது அழகாக இருக்குது, நட அழகாக இருக்குது, அவங்களோட உணர்வு எல்லாமே அழகாக இருக்குது, நம்ம இந்த உடம்பை பயன்படுத்துவோம் தான் உடம்புல வருது. அந்த நேரத்தில் அவங்க தீ தீட்டு நேரத்துலையோ பீரியட் நேரத்துலையோ குழந்தை பெற்றுட்டு அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த வாசனைக்கே வரும். புரியுதுங்களா? இதே மாதிரி ஆண்லேயும் சரி, ஒரு ஆண்மகன் உடம்புல ஏறுற ஒரு ஆண் ஏறுறான்னா பர்சனாலிட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அழகாக இருப்பான். அவனோட கட்டம் பார்த்திங்கன்னா அவனோட சக்கரம் பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்கும், பலவீனமான காலாக இருப்பான், பலவீனமான ஆளாக இருப்பான். ஆனால் பார்க்குறதுக்கு பர்சனாலிட்டி அழகாக இருப்பான். ஒரு ஆண்மழ ஒரு ஆண் ஒன்று சொல்கிறது ஆண்மகனாக இருப்பான். ஆண்மகன் ஆம்பளையாக பிறக்கவங்க எல்லாமே ஆண்மகன் கிடையாது.
நிறைய இருக்குது அதில். நிறைய பேருக்கு தெரியலை, அதான் ஆம்பளைன்னா எல்லாமே ஆம்பளைன்னு. ஆண்மகன்றதே வேறு. அவன் தோற்றத்துலேருந்து, அவன் பார்வையிலேருந்து, அவன் எண்ணங்கள்லேருந்து, அவனோட எல்லாமே தனியாக இருக்கும். அந்த மாதிரி வித்தியாசமாக தெரியும். அந்த மாதிரி ஆளுங்களை கூட ஆசைப்படும். ஆனால் உடம்புல ஆத்மா ஏறுறது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டால் நூறு பர்சன்ட் உண்மை. ஆனால் அதில் ஒன்று ரெண்டு தான் உண்மை. மீதி சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரம்மையிலே இருப்பாங்க. எனக்கு உடம்புல பேய் பிடிச்சிக்கிச்சுன்னு சொல்லிட்டு அதே வந்து சொல்லும். எந்த பேயே பேய் பிடிச்சி சொல்லிச்சு? நான் ராஜா வந்திருக்கேன், நான் குமார் வந்திருக்கேன், நான் வினோத் வந்திருக்கேன், நான் சீலா வந்திருக்கேன், நான் மாலா வந்திருக்கேன், நான் கலா வந்திருக்கேன்னா எதையா வந்து இது பேசும்? எந்த ஆத்மையா பேசுது உனக்கு? ஒரு உடம்புல ஆத்மா ஏறிச்சுன்னா அதோட சிம்டம்ஸு, அதோட செய்கை எல்லாமே அப்படியே டிக்டோ சேம் மாறும். அதிலே தெரிஞ்சுக்கலாம். சும்மா கத்துறதெல்லாம் கிடையாது, ஓடுறது மெட்டெல்லாம் கிடையாது. அதோட சிம்டம்ஸே நான் மக்கள் சொல்ல பயந்துருவாங்க. அதோட சிம்டம்ஸே வேறு மாதிரி இருக்குமா. ஆனால் ஏறுமான்னு கேட்டால் ஏறும். முக்கியமாக அதிகமான பெண்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக வரும். ஏன்னா அழகுன்ற ஒரு விஷயத்துக்கு தான், அழகுல தான் ஆபத்தே உண்டு. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த அழகாக தான் அது ஆசையப்படும். அதே மாதிரி ஆண்மகனும் அழகாக இருந்தாங்கன்னா கம்பல்சரி ஆசைப்படும். அதனால தான் சொல்லுவாங்க, குறிப்பிட்ட டைமுக்குள்ளே உள்ளே போயிடணும், பீரியட் டைமில் வெளியில் போகக்கூடாது, குழந்தை பெற்றவங்க வெளியே போகக்கூடாது, தீட்டு கழிச்சு தான் வெளியில் போகணும், மேஜ் அட்டன் பண்ணால் கூட தீட்டு கழிச்சு தான் வெளியில் போகணுன்னுவாங்க. ஸோ அந்த காலத்தில் சும்மா ஒன்று வேலை வெட்டி இல்லாமல் சாப்பிட்டு சொல்லலை. இதெல்லாமே வழிபட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்தோம்னா இந்த மாதிரி ஒரு ஆத்மா இருக்கிற இந்த மாதிரி உலாத்துற ஆத்மா கிட்டேருந்து நீங்கள் சேஃபாக இருந்துக்கலாம். ஆனால் எல்லா தெருவுலையும் உலாத்துமான்னு கேட்டால் உலாத்தாது. சுடுகாட்டில் ஆத்மா இருக்கும்னு கேட்டால் இருக்காது. அது வந்து ஒரு புதைக்கிறதுக்கு ஒரு இடம், அவ்வளோதான். புரியுதுங்களா? ஒரு ஒரு ம ஒரு ஒரு பாடி இருந்தது, இறந்ததுக்கப்புறம் அந்த உடம்பு சடலத்தை வந்து புதைக்கிறதுக்கோ எரிக்கிறதுக்கோ பயன்படுத்துறது தான் சுடுகாடு. அது காற்றோட காற்றாக கலந்துரும். அதில் ஒன்று ரெண்டு கணக்கு கொடுக்காததுக்கு நீங்கள் அவசரப்பட்டு அவரோட மரணத்தை அவங்கள எடுத்துக்கிறது தான் இங்கே உலாத்திக்கிட்டு கிடக்கும். அதை உலாத்துறது தான் உன்னோட உடம்புல ஏறுறது. இதுதான் அந்த விஷயம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க பாய். அகால மரணமடைந்த துர்மரணமடைந்த ஆன்மாக்கள் ஒருத்தரை நாடுமா, ஒருத்தர் மேல ஏறுமானா நிச்சயமா ஏறும். யார் மேல ஏறும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணும் அப்படின்னு அற்புதமான தகவலா சொன்னீங்க. எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் பதிவாது இருக்கும். நல்ல தகவல் பாய், நன்றி.
நன்றிம்மா.